அந்த ஆடு மாடுகள் காடுல தான் இருந்தது. அந்த நகரமயமாக்கும் போது அது மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, கிராமத்திலேயே இடம் இல்லை. பயோசர்க்கிள்ங்கிறது வந்து உயிரின வட்டம். உயிரின வட்டத்தில் எப்படி அந்த ஆடு மாடுகள் வந்து மனிதனுக்கு உறுதுணையாக இருக்கிறது, தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அதுங்கள் இன்டெப்த்து போகாது, வெளியில இருக்க காடுகளை தான் மேயும். அந்த ஆடு மாடுகள் போன அந்த சாணம் வந்து ஃபுல்லாக பரவி ஒன்று எருவாகவும் மற்றொன்று பறவைகளுக்கு உணவாகும். அதாவது புழு பூச்சிகள் வரும்போது அதை சாப்பிட்டு பறவைகள் வாழ்வதற்கான ஒரு ஆதாரமாக அமைகிறது. ஒரு ஆடு மாடுங்கிறது வந்து டைரக்டா போயிட்டு ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுக்கிட்டே வளர்ந்ததுன்னா அதனுடைய இயற்கையான அந்த பயோகிளாக் வந்து பாதிக்கப்படும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இன்று நம்ம பார்க்க இருக்கின்ற டாபிக் வந்து சீமானின் ஆடு மாடுகள் மேய்ப்பு போராட்டம். ஆடு மாடுகள் மேய்ப்புக்கு ஒரு போராட்டம் தேவையா? இது எதனால இந்த கான்செப்ட் அவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்றத பற்றி பேசலாம்னு வந்திருக்கோம். அவர் நிறைய பேட்டி கொடுக்குறாரு, ஆடு மாடுகளில் போய் மேய்க்கிறாரு. இதுல முதல்ல அரசியலை தாண்டி seeman என்கின்ற ஒரு அரசியல்வாதி சொல்கின்ற கருத்தை தாண்டி ஆடு மாடுகளை எதுக்கு மேய்க்கணும், அதுக்கு எதுக்கு ஒரு தடையை மீறி ஒரு போராட்டம் நடத்துறாரு அவரு அப்படின்ற கான்செப்ட், அந்த கான்செப்டை மட்டும்தான் இப்போ நம்ம பேச வந்திருக்கோமே கண்டி அவருடைய அரசியலோ இதை பற்றி நம்ம பேச வரல. அந்த கருத்து மக்களை கொண்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. முதலில் ஆடு மாடுகளை ஏன் மேய்க்கணும், அதுவாக போய் மேய்ஞ்சிட்டு வராதா, எதுக்கு தடை பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறோம். அதாவது ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் நீதிமன்றத்தை அணுகி இந்த மாதிரி ஆடு மாடுகள் காட்டுல போய் மேய்க்கிறதுனால செடியெல்லாம் சாப்பிட்டுடுது, அதனால பயோலாஜிக்கல் இம்பேலன்ஸ் ஆகும், செடி கொடிகளை வந்து சாப்பிட்றதுனால பறவைகளுக்கு உணவு கிடைக்காது, பறவைங்க வராது, இது மேலும் மேலும் அதிகரித்து புலி சிங்கம் போன்ற மிருகங்களையும் பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது, அதனால தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு மேல அந்த நீதிமன்றம் அதை தடை பண்ணதா சொல்லி அரசாங்கம் நீங்க காட்டுல போய் மாடு மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடையை போடுறாங்க. இந்த தடை ஒரு நீதிமன்றம் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்கனாக்கா ரெண்டு தரப்பு வாதத்தை நிறுத்தி சர்க்கம்ஸ்டான்சஸ் எவிடன்ஸ் அதை வச்சு தான் அந்த பர்டிகுலர் வழக்குக்கு அந்த தீர்ப்பை வழங்குவாங்க. அந்த மாதிரி இந்த இதில் என்ன கொடுத்தாங்களோ பேஸ்ட் ஆன் that ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கு தீர்ப்பை பற்றிலாம் நம்ம பேச வரல. நம்ம இப்போ ஆடு மாடுகள் மேய்ப்பு தேவையா தேவையில்லையா அதை பற்றி மட்டும்தான் இப்போ பேச வந்திருக்கோம். இப்போ அந்த தடை இருக்குது, அதனால அவர் உடைச்சிட்டு உள்ள போய் ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஆடு மாடுகள் மேய்ப்பு ஏன் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆடு மாடுகள் ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கும், கிராமத்துக்குள்ள இருந்து அதை தாண்டி ஒரு மலை பிரதேசத்துல போய் மேயும், மேய்ஞ்சிட்டு ஈவினிங் வந்துடும். ஈவினிங் வந்த உடனே திரும்ப அந்த மேய்க்கிறவங்க வந்து அதை கட்டி வச்சு திரும்ப காலைல எடுத்துட்டு போவாங்க.
இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதில் மலையில கொண்டு போய் ஏன் மாடையும் ஆடையும் மேய்க்கணும் காட்டுக்குள்ள அப்படின்ற கேள்வி வரும்போது, இப்போ நகரமயமாக்குதல் அப்படின்றது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. இதை பற்றி சீமானின் ஆடு மேய்க்கும் போராட்டம்ன்றது நம்ம ஏற்கனவே ஒரு வேற வீடியோவில் போட்டிருக்கோம். நாங்கள் மேலே லிங்க் கொடுக்குறோம், அதை பாருங்கள். இன்ட்ரோடக்ஷன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். இப்போ அந்த ஆடு மாடுகள் உள்ளே போய் மலையில மேய்க்கிறதுனால என்ன சாதக பாதகங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். ஆடு மாடுகள் எங்கிறது வந்து மனிதனுடைய வாழ்க்கையோட சேர்ந்த ஒரு விலங்கு. Domestic animal and wild animal அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்காங்க. அதில் டொமஸ்டிக் அனிமல் தான் ஆடு, மாடு, நாய், கோழி இதெல்லாம் வர்றது. இப்போ அந்த டொமஸ்டிக் அனிமல் எங்கேருந்து முதல்ல வந்ததுன்னாக்கா எதுவுமே நாட்டில இருந்து வரல, எல்லாமே காடாக இருந்து மனிதன் வந்து ஆரம்ப காலத்தில் நாகரிகம் தெரியாத போது இருந்ததுலேருந்து அந்த ஆடு மாடுகள் காடில் தான் இருந்தது. அதில் ஒரு இயற்கை சூழ்நிலையில் ஒரு பூகம்பம் வரும்போது இல்லை ஒரு காட்டு தீ வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆடுகளோ இல்லை மாடுகளோ விலங்குகளோ அதில் விழுந்து மடிந்து இறக்கும்போது அந்த பாயிலான அந்த ஸ்டஃப்பு கொண்டு வந்து இவன் சாப்பிடும்போது இது பரவாயில்லையே, நல்லா ருசியாக இருக்கு, ஏன் இதை வந்து நம்மளே அடித்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வரான். அதுக்கப்புறமா வளர்க்க ஆரம்பிக்கிறான். காட்டில இருந்து நாடை டெவலப் பண்ணுறாங்க. அதனால நம்ம வீட்டிலேயே வளர்த்து ஆடு மாடுகளை பராமரிப்போம் அப்படின்னு சொல்லும்போது தான் காட்டிலேருந்து வந்தது தான் ஆடு மாடுகள் விலங்குகள் எல்லாமே. ஸோ வீட்டுக்குள்ளே வருது, ஆடு மாடுகள் நாட்டுக்கு வருது. இப்போ என்னன்னாக்கா அந்த நகரமயமாக்கும் போது அது மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, கிராமத்திலேயே இடம் இல்லை. முதல்லலாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஓப்பனாக இருக்கும், வேலிகளோ இல்லை ஃபென்சிங்ன்றது யாரும் போட மாட்டாங்க. ஜென்ரலாக இருக்கும். இந்த ஆடு மாடுகள் போய் புல் வெளி மேய்ஞ்சிட்டு வந்துடும், எல்லாம் பண்ணிடும். இப்போ என்ன பார்த்தோம்னாக்கா சின்னதாக இருந்த ஊர்கள்லாம் பெருசாக டெவலப் ஆகிட்டே வரும்போது அவங்கவுங்க இது என்னுடைய நிலம், வேற யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுனால வேலி போட்டுடுறாங்க, ஃபென்சிங் போட்டுடுறாங்க. ஆடு மாடுகள் உள்ளே போய் ஒரு தாராளமாக மேயறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. இந்த சூழ்நிலையில ஆடுகள் மாடுகள் அந்த காட்டுக்குள்ளே தான் போய் மேய வேண்டியிருக்கு. காடுங்கிறது வந்து டீஃபாரஸ்ட், ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரெண்டு இருக்கு. இங்க இவங்க மேய்க்க போறது வந்து அந்த நாட்டுக்கும் அந்த காட்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இன்பிட்வீன் இருக்க பிளேஸ்ல தான் அந்த ஆடுகள் போய் மேயும். ஒரு சமவெளி பகுதி கொஞ்சம் இருக்கிற இதில் போய் மேய போகுது. இப்போ அந்த பயோ சர்க்கிள் சொன்னேன் இல்லைங்களா, பயோ சர்க்கிள்ங்கிறது வந்து உயிரின வட்டம். உயிரின வட்டத்தில் எப்படி அந்த ஆடு மாடுகள் வந்து மனிதனுக்கு உறுதுணையாக இருக்கிறன்றதை பார்ப்போம். ஆடு மாடுகள் காட்டுக்குள்ளே போய் மேயறதுனால அழியும்ன்றது வந்து டீப்பாக போய் அதை எல்லாத்தையும் சாப்பிட்டதுனா தான் அழியும். ஆனால் இந்த ஆடுகள் மாடுகள் ரொம்ப டீப்பாக காட்டுக்குள்ளே போகாது. ஏன்னா அங்கே புலி சிங்கம் இருக்கணும், அதுங்களுக்கும் ஓரளவு தெரியும். தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அதுங்கள் இன்டெப்த்து போகாது, வெளியில் இருக்க காடுகளை தான் மேயும். இப்படி அந்த ஆடுகள் மாடுகள் காட்டில் கொண்டு போய் மேயும் போது அது வந்து சில அதனுடைய சாணங்கள் இதெல்லாம் போடும்போது அந்த காட்டுல அது அப்படியே இருக்கும். அது பயோ சைக்கிளா மாறும். அது எப்படி மாறும்ன்றதுனாக்கா அந்த சாணங்கள் போடுறதுல மழை பெய்யும், வெயில் காயும், அப்படியே இருக்கும். அதில் புழுக்கள் வரும், அதில் பூச்சிகள் வரும். பாதி இது அந்த செடிகளுக்கு உணவாகும். மீதி இருக்கிறதுல வந்து புழுக்கள் பூச்சிகள் இருக்கும்போது பறவைகள் வந்து அதை சாப்பிடும். சாப்பிடும்போது அந்த சைக்கிள் அது பறவைகளுக்கு உணவாகிறது, மேலும் செடி கொடிகளுக்கு உரமாகிறது. இந்த உரத்தில் மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே அந்த ஆடு மாடுகள் போன அந்த சாணம் வந்து ஃபுல்லாக பரவி ஒன்று எருவாகவும் மற்றொன்று பறவைகளுக்கு உணவாகும். அதாவது புழு பூச்சிகள் வரும்போது அதை சாப்பிட்டு பறவைகள் வாழ்வதற்கான ஒரு ஆதாரமாக அமைகிறது. மேலும் இதை சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா மனித நினைவே அதை வளர்க்க போறாங்க. மாடுகள் வந்து பால் கறப்பதற்காகவும் இல்லை இறைச்சிக்காகவும் பயன்படுத்துறாங்க. ஆடுகள் முக்கியமாக இறைச்சிக்காக பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஃபினான்ஷியல் திங், நீங்க ஒரு ஆடு மாடுங்கிறது வந்து டைரக்டா போயிட்டு ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுக்கிட்டே வளர்ந்ததுன்னா அதனுடைய இயற்கையான அந்த பயோகிளாக் வந்து பாதிக்கப்படும். அதாவது எப்படி சொல்றேன்னாக்கா, ஒரு மாடு ஆடுங்கிறது வந்து இங்க பட்டியல போட்டு வளர்த்தாலும் அது கால்நடைய போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் மேய்ஞ்சிட்டு அதுவா உணவு அருந்திட்டு அதுவா வந்ததுன்னா தான் அதனுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அதில இருந்து வர பாலின் சுவையும் நல்லா இருக்கும். நீங்க இந்த கொள்ளு இது போட்டு இங்க வீட்டுக்குள்ளேயே வளர்க்குற ஆடு மாடுகளை விட அது நல்லா போயிட்டு காட்டுக்குள்ளேயோ இதுலேயோ மேய்ஞ்சிட்டு வரும்போது பலவிதமான மூலிகை செடிகள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அது வரும்போது ஆடு மாடுகளுடைய பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனுடைய ஸ்டஃப் மட்டன் அந்த மாதிரி இருக்கிறதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ இதனால தான் ஆடுகள் மேய்க்க போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இது ஏன் ஒரு கண்ணோட்டமாக கொண்டு வராங்க, ஏன் ஒரு ஐ ஓப்பனிங்காக இது இருக்குன்னாக்கா, எல்லாருமே நகரமயமாக்கல் வந்து ஒரு நகரத்தை நோக்கி வந்துட்டதுனால அங்கே வந்து முதல்ல ஆளுங்க கிடையாது. கிராமத்தில் இருப்பவர்களுக்கு வேற தொழில் கிடையாது. கிராமத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஐடிலேயே வந்தாலும் நகரமயமாக்கல்ல வந்தாலும் இங்கேயே வேலை இல்லை, நிறைய ரெசெஷன் வருது, அதாவது ஆட்குறைப்பு நடந்துட்டு இருக்கு. இப்படின்ற பட்சத்தில் நார்மலாக ஒரு கம்பெனியில் வேலை செய்கின்ற ஒரு ஊழியரை விடவும் இந்த ஆடு மாடு மேய்த்தால் நிறைய பணம் வரும்போது மறுக்க முடியாத உண்மை. அவங்க படித்திருக்காங்க படிக்கலை அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஒரு 10 ஆடு வாங்கினாக்கா அது 100 ஆடு ஆகி அவங்களுக்கு வருமானம் பெருகுவது நிதர்சனமான உண்மை. அது இல்லாமல் ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக சேலரி வராது. 3% 4% பர் ஆனம் இன்க்ரிமெண்ட் போட்டாலே அது பெரிய விஷயம். அதனால் ஆடு மாடுகள் வந்து வளர்க்குறது தப்பு கிடையாது. இப்போ நகரமயல் ஆக்குனதுனால அவங்களுக்கு வேற இடம் கிடையாது மேய்க்கிறதுன்றதுனால அந்த சமவெளியிலிருந்து சமவெளிக்கும் மலைக்கும் இருக்கின்ற ஒரு எல்லை, குறிப்பிட்ட எல்லை ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கிற ஆடுகள் மேய்ந்தனா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இதை அரசாங்கம் கவனிக்கலாம், அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு வேற ஒரு மேய்ப்பு நிலம் ஒதுக்கி கொடுத்துட்டு இதை தடை பண்ணலாம். ஏன்னா இப்போ ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டே இருந்தால் அவங்களோட வாழ்வாதாரமே அதுதான். அது இல்லாமல் அவங்க எங்கே போவாங்க?
அதனால் ஆடு மாடுகள் மேய்ப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம இந்த சின்ன ஒரு கான்செப்டை பயோசைக்கிள் எப்படி ஒர்க் ஆகுது, ஆடு மாடுகளுடைய இம்பார்ட்டன்ஸை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. மேலும் வேறொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.